நீ வந்து வேலையில வந்து அவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆகி மண்டையா முடி கொட்டி 35 வயசுல வந்து இப்படி இருக்கிற நீ.
ஓகே ஓகே.
இவ்வளோ பேசுகிறாங்களே, அவங்களுக்கு அந்த இஎம்ஐ டேட் என்னன்னு தெரியுமான்னு கேளுங்க. போன மாதம் எலக்ட்ரிசிட்டி பில் வீட்டுக்கு எவ்வளோ வந்ததுன்னு தெரியுமான்னு கேளுங்க அவங்களுக்கு.
ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே மனுஷங்க அடிக்கடி தங்கள் வாழ்க்கையில் மறக்காமல் சொல்லக்கூடிய வார்த்தை ஒன்று இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரம் செட்டில் ஆகிடணும், சீக்கிரம் செட்டில் ஆகி கல்யாணம் பண்ணிடணும், கல்யாணத்துக்கு அப்புறம் செட்டில் ஆயே ஆகணும், குழந்தை பிறந்துருச்சு, அதுக்கப்புறம் குடும்ப பிரச்சனை பெருசாயிருச்சு, சீக்கிரம் பொருளாதாரியா செட்டில் ஆகணும், இந்த செட்டில் ஆகணும், செட்டில் ஆகணும், செட்டில் ஆகணும். இதை ஓயாமல் சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்கள கல்யாணத்துக்கு அப்புறம் மிக முக்கியமான ஆள் யாருன்னு கேட்டால் ஆண் பெண் ரெண்டு பேரில் மனைவிகள். சீக்கிரம் செட்டில் ஆயிடுங்க, என்னங்க இப்படியே இருக்கீங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சு அதை தூண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏங்க எங்கள் அண்ணன் ஒரு வீடு வாங்கிட்டாரு, ஏங்க உங்க அண்ணன் காரு வாங்கிட்டாரு, அப்புறம் ஏங்க பக்கத்து வீட்டுக்காரங்க சீட்டு போட்டாங்க, ஏங்க ஏங்க கோல்டு விலை குறைஞ்சிருச்சுங்க சீக்கிரம் போய் வாங்கிடுவோம், அப்புறம் ஏங்க அந்த டபுள் டோர் ஃப்ரிட்ஜை வாங்கிட்டோம்னா நல்லா இருக்குமே, அப்புறம் ஏங்க 36 இன்ச்சை அப்படியே ஒரு 100 இன்ச்சியா டிவியா மாத்திரலாமாங்கிறது. சீட்டு போடுறதுல ஆரம்பிச்சு கோல்டுல ஆரம்பிச்சு வீட்டில் இருக்கிற பொருட்கள் வரைக்கும் ஏங்க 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 ஏங்கன்னு சொல்லி மனுஷன் தூங்கும் போதெல்லாம் எங்க தூங்குறாரு, ஏங்க ஏங்க இப்படி ஒரு பீதியிலேயே தான் படுத்து தூங்குறாங்க கணவன்மார்கள் அனைவருமே. இன்னொரு பக்கம் எங்களுக்கு கல்யாண வாழ்க்கைக்கு முன்னாடி தான் எங்கள் வாழ்க்கை சிறப்பாக நாங்கள் நினைத்தது போல் வாழ்க்கை அமையல, ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்கள் நினைச்ச மாதிரி சந்தோஷமா ஒரு வாழ்க்கையை வாழ்வோண்டா, இல்லை அந்த வாழ்க்கையை நாங்கள் அமைச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய மனைவிமார்கள் இந்த பக்கம் வந்து உட்கார்ந்துருக்கீங்க. இன்னைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு middleclass வாழ்க்கையை வெறுக்கும் மனைவிகள் வெர்சஸ் அவர்களின் கணவர்கள். எல்லாரும் middleclasslife வேணான்னு இந்த பக்கம் வந்து உட்கார்ந்துருக்கீங்கன்னா உங்களுடைய எந்த மாதிரியான வாழ்க்கை எதிர்பார்ப்பு இருக்கு, எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுறீங்க?
சார் ஏசி வாங்கணும்னு கேட்டேன் சார். அதுக்கு அவர் என்ன தெரியுமாங்க சார் பதில் சொன்னார்? ஏசி வாங்குறது யானையை கட்டி தீனி போடுறதுன்னாரு. ஏன் அப்படின்னா யானை காசு கொடுத்து வாங்கிடலாமா, அதுக்கு பில்லு கட்டுறது ரொம்ப கஷ்டம். இப்போ அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கார் வச்சுருக்காங்க சார். ஆனால் கார் வாங்குங்க அப்படின்னு சொன்னால் நிறுத்த ஸ்பேஸ் கூட இருக்குது. ஆனால் அதுவுமே வந்து கார் வாங்கி நம்ம எங்கே ஓட்ட போகிறோம்? ஏசி இப்போ எல்லாரோட மிடில் கிளாஸ்லேயும் இருக்குது. அதுக்கு கூட அவர் வந்து கணக்கு பார்த்து தான் செய்வார் சார்.
வருஷத்துல 2 டைம் எங்கேயாவது தங்கி ஒரு டூரை சுத்தி பார்க்குற மாதிரி ஹோட்டல்ல 2 நாள் தங்கி அப்படியே ரிலாக்ஸ் அந்த பால்கனியில உட்காந்து 2 பேரும் டீ குடிச்சிட்டு பேசிட்டு அந்த மாதிரி வருஷத்துக்கு 2 டைம் மட்டும் போதும். அது உங்களுக்காக தான்.
அவருக்காக.
ஆமா ஆமா, நீ வந்து வேலையில வந்து அவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆகி மண்டையா முடி கொட்டி 35 வயசுல வந்து இப்படி இருக்கிற நீ.
ஓகே ஓகே.
சார் ஆஃபீஸ் முடிஞ்சு ஈவினிங் வீட்டுக்கு வந்து வாங்க உங்ககிட்ட ஒரு 5 நிமிஷம் பேசணும்னு சொல்லிட்டாங்கனாவே அன்னைக்கு முடிஞ்சுது சார் நம்மளோட இது. அன்னைக்கு என்னமோ நம்ம மண்டையை கழுவ போகிறாங்க, நமக்கு ஏதோ மொய் வைக்க போகிறாங்க அப்படின்னு தான் சார் உட்காரணும்.
கழுவுன மண்டையில பாதி முடிய காணாமே.
ஒரு அப்படி தான் சார் கழுவி கழுவி தான் சார் பாதி தான் சார் இருக்குது. இதை காப்பாற்றி வைக்கிறதுக்கே நான் பெரும்பாடு பட்டுட்டு இருக்கேன் சார்.
நான் கேட்கறதே வந்து ஒரு 5 நிமிஷம் ஆஃபீஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறம், ஏயா வா உங்ககிட்ட ஒரு 5 நிமிஷம் பேசணும், என்ன சொல்லு அப்படின்னு. இப்படி நீ கேட்கும் போதே எனக்கு சொல்றதுக்கு எதுவுமே தோணலையே. சரி வா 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 ரிலாக்ஸ் ஆகு ரிலாக்ஸ் ஆகு அப்படின்னு தட்டி கொடுத்து, ஏயா ஒரு வீடு முன்னாடி போர்ட்டிகோ எடுக்கிற மாதிரி மட்டும் வாங்கிக்கலாம், ஒரு பாத்ரூம் வந்து ஒரு 2 பாத்ரூம் இருக்கிற மாதிரி வாங்கிக்கலாம், அந்த முன்னாடி அந்த கார்டன்லாம் வச்ச மாதிரி வாங்கிக்கலாம், எனக்காக வேண்டாம் உனக்காக தான். நீ வீட்டுக்கு வந்தீங்கன்னா ஜாலியாக ஒரு ரிலாக்ஸாக வந்து அந்த கார்டனில் டேபிள் போட்டு நான் உனக்கு டீ இஞ்சி போட்டெல்லாம் வச்சு தரேன், உனக்கு இஞ்சி போட்டு வச்சு கொடுத்தா பிடிக்கும், அந்த மாதிரியெல்லாம் தான் நான் கேட்குறேன், வேற எதுவும் பெருசாலாம் கேட்கல.
சார் மேரேஜ் ஆகி 10 இயர்ஸ் ஆச்சுங்க சார். ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி வீடு வாங்கினோம், கார் வாங்கினோம். அப்போ வந்து திருப்தியாக சொன்னாங்க, ஓகே செட்டில் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களே இப்போ வந்து சொல்கிறாங்க, இந்த வீடு சின்னதாக இருக்குது, இந்த கார் சின்னதாக இருக்குது, இன்னும் ஒரு 5 சென்ட்டில் ஒரு வீடு வாங்கணும், இன்னொரு கார் பெரிய காராக வாங்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ அவங்களே சொல்கிறாங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மனப்பான்மை இப்போ வந்து அப்படியே மாறி இருக்கு.
நீ அப்ப 20,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்த, இப்ப 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குற. நான் தனியா கடை வச்சிருக்கேன், நான் கூட ஹெல்ப் பண்றேன், வா கட்டலாம், கட்டி பிள்ளைக்கு ஒரு செட்டில்மெண்ட் பண்ணலாம், அந்த பிள்ளை பொக்குன்னு போயிடும்.
அப்படியே 20,000த்துல இருந்து 50,000 போயிடுச்சு.
20,000 சம்பளம் வாங்கினா உனக்கு 25 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கணும்ட்டு ஆசைப்பட்டோம். இப்ப 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குறீல, அதை என்ன பண்ண போற? காசு இருந்தா செலவாகத்தான் செய்யும், நீ அதை வந்து ஒரு முதல் போடு.
இப்படியே தான் சார் பேசி பேசி இன்னைக்கு பொண்ணு வந்து என்கிட்ட டிமாண்ட் பண்ணுறா. என் பொண்ணு என்னோட சீருக்கு வந்து எவ்வளோ பெரிய மண்டபத்தில் வைக்கணும், யானையில் வந்து சீர் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பொண்ணு 10 வயசு பொண்ணு டிமாண்ட் பண்ணுற அளவுக்கு இவங்களோட பேச்சுவார்த்தை இருக்குது சார்.
எனக்கு புரிஞ்சிருச்சு. கல்யாணம் ஆகி மனைவியோட எதிர்பார்ப்புல பாதியை காணோம், அடுத்து பிள்ளைங்களோட எதிர்பார்ப்புல மீதியும் காணாம போயிடுன்னு நினைக்கிறேன்.
அப்படி தான் சார் போயிட்டுருக்கு சார் லைஃபு.
அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஆமா, அடுத்து சொல்லுங்கம்மா, எந்த மாதிரியான வாழ்க்கையை நீங்க எதிர்பார்த்து கல்யாணம் பண்ணீங்க?
நாங்கள் காலேஜில் தான் மீட் பண்ணி லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். கல்யாணம் ஆகி 4 இயர்ஸ் ஆச்சு சார். எங்களுக்கு ஒரு 2 இயர் பேபி இருக்கா. நாங்கள் லவ் பண்ணும்போதே பிளான் பண்ணது நம்ம வந்து கல்யாணம் ஆனோடனே சொந்த வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணோம். அவங்க என்ன பட்ஜெட்டில் பிளான் போட்டாங்கன்னா ஒரு 35 லேக்ஸில் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தாங்க. பட் நான் என்ன சொன்னேன், வேணாம், நமக்கு நாளைக்கு குழந்தைங்க பிறக்கும், ஒரு 2 குழந்தைங்க கண்டிப்பாக இருக்கும். ஸோ நம்ம நல்லா நல்ல ஹைஃபையான பட்ஜெட்டில் பார்க்கலாம், டியூப்ளெக்ஸ் மாடலில் பார்க்கலாம்னு சொல்லி நான் தான் ஆசைப்பட்டு போனோம். நாங்கள் வீடு எனக்கு வந்து 60 லேக்ஸில் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி.
அதுக்கு எவ்வளோ பட்ஜெட் வச்சிருந்தீங்க? 60 லேக்ஸ்ல.
அதே மாதிரி தான் என்னோட ஆசைக்கு இது பண்ணி அவர் வாங்கிட்டாரு. என்ன மந்த்லி மந்த்லி அவருக்கு அந்த டியூ கட்டும்போது மட்டும் ரொம்ப பிரச்சனை ஆகிடும்.
எவ்வளோ வருஷம் இஎம்ஐ போட்டிருக்கீங்க?
25 years sir.
எவ்வளோ இஎம்ஐ போகுது மாதம்?
எங்களுக்கு 40 லேக்ஸ் போகுது சார் இஎம்ஐ மட்டும்.
மாதம் 40 லேக்ஸ் போதா?
சாரி, 40,000 போகுது சார்.
இதையுமே வெடிச்சிரும் போல இருக்கு. 40 லட்ச ரூபா மாதம்.
நான் வந்து இன்னும் நிறைய ரிஸ்க் எடுக்கலாம், ரிஸ்க் எடுக்கலாம் தான் சொல்லுவேன் அவர்கிட்ட.
இல்லை, அந்த ரிஸ்க் என்னெல்லாம் எடுக்கலான்னு உங்களுக்கு ஒரு லிஸ்ட் வச்சுருப்பீங்க இல்லையா? ஒரு வீடு வாங்கியாச்சு, அடுத்து என்ன மாதிரியான ஒரு பிளானிங் இருக்குது உங்களுக்கு?
நெக்ஸ்ட்டு கார் வாங்கணும். பாப்பா இப்போ 2 இயர்ஸ் ஆச்சு. குழந்தை வந்து ஏஜ் அட்டன் பண்ணுறக்குள்ள 20 பவுனாச்சு சேர்த்து வைக்கணும். அதுக்கு நாங்கள் ஐடி கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறோம். பட் அந்த சேலரி எங்களுக்கு பத்தாது. நான் வந்து இன்னும் சைடில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம், சாட்டர்டே சண்டே ஃப்ரீ தானே, நீங்கள் ஏதாவது ஒர்க் போங்க, அந்த மாதிரி நான் அவங்கள போட்டு ப்ரெஷர் பண்ணிகிட்டே இருப்பேன். ஏன்னா நம்ம சீக்கிரம் செட்டில் ஆகணும்னா ப்ரெஷர் இந்த வயசில் நம்மளுக்கு ஏஜ் இருக்கும்போது நம்ம ப்ரெஷர் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணி அதை செட்டில் பண்ணிட்டாதான் நம்மளுக்கு கொஞ்சம் ஏஜ் ஆகும்போது அது ரிலாக்ஸாக நம்ம அதை என்ஜாய் பண்ண முடியும். இதனாலே எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே கொஞ்சம் ஃபைட்டும் வரும். வீட்லேயும் சங்கடப்படுவாங்க, ஏன் இப்படி பண்ணுற, டார்ச்சர் பண்ணுறன்ற மாதிரி பேசுவாங்க.
இவ்வளோ பேசுகிறாங்களே, அவங்களுக்கு அந்த இஎம்ஐ டேட் என்னன்னு தெரியுமான்னு கேளுங்க. போன மாதம் எலக்ட்ரிசிட்டி பில் வீட்டுக்கு எவ்வளோ வந்ததுன்னு தெரியுமான்னு கேளுங்க அவங்களுக்கு.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. உங்கள் கூட நான் ஒர்க் வரேன், நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், நீங்கள் அதெல்லாம் ஹேண்டில் பண்ணிக்கிறீங்க.
இவங்க வந்து வீடு வாங்கலான்னு சொல்லி சொன்னாங்க. என்னோட இது பட்ஜெட்டுக்கு ஏற்றபடி நான் ஒரு 30 to 35 லேக்ஸ்க்கு வாங்கலான்னு சொல்லிட்டு நான் எங்கள் அம்மா கிட்ட பேசிட்டு நாங்கள் வந்து ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் இவங்க எப்படி பட்ஜெட் போட்டாங்கன்னா, ரொம்ப டியூப்ளெக்ஸ் ஹவுஸாக வாங்கணும், வீட்டுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் இருக்கணும். ஸோ இவங்க பட்ஜெட் பார்த்தா நான் போட்ட 35 விட டபுள் மடங்கு ஆயிடுச்சு. 35 இப்போ 70 ஆயிடுச்சு. மந்த்லி சேலரியை விட இப்போ இஎம்ஐ வந்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. எனக்கு
எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க நீங்கள்?
இந்த இஎம்ஐ அமௌண்ட் தான் என்னோட டேக் ஹோம் சேலரி.
அவங்க எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க?
சேம் அதே தான்.
இஎம்ஐயில் உங்கள் சேலரி போயிடுது, பேலன்ஸ் இருக்கிற வச்சு ஃபேமிலி ரன் பண்ணும்போது சஃபிஷியண்ட்டாக இருக்கா உங்களுக்கு?
இல்லை சார், இப்போ அவங்க ஐடி ஃபீல்டில் தான் ஒர்க் பண்ணுறாங்க அவங்க.
ஆ,
ஸோ அவங்க என்ன சொல்லுவாங்க, ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, ட்ரிப்பு பிளான் பண்ணலான்லாம் சொல்லுவாங்க. அது எப்படி பிளான் பண்ணுவாங்கன்னா, எங்கள் ஃபேமிலி கசின்ஸ் கூட ஒரு ட்ரிப் ஒன்று பிளான் பண்ணிடுவாங்க, அது ஒன்று. செகண்ட், அவங்க ஃபேமிலி கசின்ஸ் கூட ஒரு ட்ரிப் ஒன்று பிளான் பண்ணிடுவாங்க. தேர்டு, அவங்க ஆஃபீஸ் டீம்மேட் கூட ஒரு ட்ரிப் ஒன்று பிளான் பண்ணுவாங்க. ஃபோர்த்து, அவங்க பர்சனலாக 2 ஃப்ரெண்ட்ஸு கூட இருப்பாங்க, அவங்க கூட ஒரு ட்ரிப் பிளான். மொத்தமாக 4 ட்ரிப்பு ஒரு வருஷத்துலேயே பிளான் பண்ணுவாங்க. இந்த 4 ட்ரிப்பு பிளான் பண்ணுறது கூட பெருசு இல்லை சார். அந்த 4 ட்ரிப்புக்கும் நான் 4 விதமான ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும் அவங்களுக்கு நான். அப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், என்னோட ஒரு மந்த்லி சேலரி ஒன்று அப்படியே போச்சுன்னா இன்னொரு மந்த்லி சேலரியில் இந்த இதுவும் நடந்துகிட்ருக்கும்.
சார், எங்கள் அம்மாவோட ஃபேமிலி வந்து லோவர் middleclass தான். எனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து லக்ஸுரி, ஃப்ரீடம் எல்லாமே வந்து எனக்கு என்னோட ஹஸ்பண்ட் தான் கொடுத்தாங்க. பட் நான் கேட்டது வந்து ஒன்றே ஒன்று தான், ஒரு சொந்த வீடு.
கல்யாணம் பண்ணும்போது நமக்கு இருந்த தேவைகள் வேற. இப்போ 10 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. இப்போ இருக்க தேவைகள் வேற. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இருக்க சேலரி வச்சுட்டு நீங்கள் ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் வீடு வாங்குங்க அப்படின்னாங்க. இருக்கிறதுக்கு வீடு இருக்கு, அது அப்பா வீடு இருக்கு, அப்பாவோட வீடு.
சொந்த வீடு தான் அது. அப்பாவோட வீடுனா சொந்த வீடு தானே?
அவங்களுக்கு என் பேரில் நான் சம்பாரிச்ச ஒரு வீடு வாங்கணும்.
சார், என் மாமனாரோட அப்பா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கடையும் ஒரு சொந்த வீடும் கொடுத்தாங்க சார். அவங்க அந்த கடையை வச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க கஷ்டப்பட்டு முன்னேறி ஒரு வீடை 3 வீடு ஆக்குனாங்க. நம்ம பங்குக்கு நம்ம பசங்களுக்கு ஏதாவது பண்ணணும்ல சார். எனக்கு 2 பையன் இருக்கான். ஸோ இவங்க பேரு சொல்ற மாதிரி நம்ம பசங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்ல சார்.
அவங்க அப்பா கஷ்டப்பட்டு கடையை வச்சு பெருக்கி ஒன்றா மூணாக்கியிருக்காரு, நீங்கள் இன்னும் கஷ்டப்படலை அப்படிங்கிறாங்க அப்பா மாதிரி.
கல்யாணம் பண்ணும்போது சார் பிடிச்ச பொண்ணு கிடச்சிச்சுன்ற ஒரு ஜோஷில் கல்யாணம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா இறந்ததுக்கப்புறம் தெரியுது நம்ம கொஞ்சம் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டோம் போல. ஸோ என்னோட சேலரி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் 3 கம்பெனியாக மாறிட்டேன்.
3 கம்பெனிக்கு அப்புறம் சேலரி ரைஸ் ஆச்சு. பட் அந்த சேலரிக்குள்ள எக்ஸ்பென்சஸ் அதிகமாக இருக்குது. ஸ்கூல் ஃபீஸ்லேருந்து எல்லாமே, லிவிங் எக்ஸ்பென்சஸ், அதுக்கப்புறம் ட்ராவல் எக்ஸ்பென்சஸ் எல்லாமே ஜாஸ்தியாக இருக்கும்போது நம்மளால் அதை மீட் பண்ண முடியல. அடுத்த மாதம் 1ஆம் தேதி வர வேண்டிய சேலரி ஒரு நல்லா தள்ளி வந்தால் இஎம்ஐ கட்டுறதுக்கு காசு கிடையாது, பேக்கப் கிடையாது, சேவிங்ஸ் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி திடீர்னு அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ் வந்து நம்ம கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த எக்ஸ்பென்சஸ்க்கே சமாளிக்கும் போது இங்கே வீடுன்னு ஒரு பெரிய ஸ்டெப் எடுத்து வச்சோம்னா நமக்கு தாங்காது சார்.
நாளைக்கு என் பையன் வந்து கேட்பான்ல சார், எனக்கு நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்பான். அதுக்கு இவங்க என்ன சொல்லுவாங்க?
பையன் அவன் சம்பாரிச்சு அவன் தேவைக்கு அவன் தான் அவனை பார்த்துக்கணுமே தவிர, ஏன் அவ அப்பா சம்பாரிச்சு ஒரு வீடு வாங்கி வைக்கணும், அவனை ஏன் சோம்பேறி ஆக்குறீங்க?
கரெக்ட் சார். இப்போ பையனுக்கு கொடுக்க வேண்டிய அசெட் வந்து நம்ம கொடுக்க வேண்டிய பெஸ்ட், அவனுக்கு கொடுக்க வேண்டிய குவாலிட்டி எஜுகேஷன் சார். அந்த சொத்தை கொடுத்துட்டோம், அவன் டெவலப் பண்ணிக்கிட்டோம். எங்கள் அப்பா கஷ்டப்பட பார்த்தா நான் வளர்ந்தேன், நான் அந்த மாதிரி பண்ணிக்கிறேன், நீ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சுக்கோ அப்படின்னு சொன்னேன்.
சார் நம்ம கஷ்டப்பட்டா புள்ளைங்களும் கஷ்டப்படணும்னா என்ன சார் நியாயம்?
நீங்க தான் சொன்னீங்க அவங்க அப்பா கஷ்டப்பட்டு ஒன்றை மூணாக்குனாருன்னு. உங்க வீட்டுக்காரர் கஷ்டப்படணும்னு நினைக்கிறீங்க.
ஆ.
அப்போ உங்க பிள்ளைய நாளைக்கு கஷ்டம் தானே படணும். அவரு நாளைக்கு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ண தானே போறாரு. அந்த பொண்ணு இது மாதிரி தானே கேட்கும்.
அவனும் அவன் புள்ளைங்களுக்கு பண்ணுவான்.
அந்த பொண்ணு உங்களை மாதிரியே இல்லை, அந்த பொண்ணு உங்களை மாதிரியே கேட்கும்ல. அப்பா சம்பாரிச்ச சொத்தெல்லாம் வேணாம் கண்ணு, நீ போய் வேலைக்கு போய் நீயே சம்பாரிச்சு நீயே ஒரு வீடை வாங்கிட்டு வர்றாச்சா, நான் அதில் குடியிருக்கேன்னு.
அதான் சார், எப்படியும் எல்லாருக்கும் கொடுத்துட்டே இருக்கணும். அவங்கவுங்க பிள்ளைங்களுக்கு நம்ம ஏதாவது செஞ்சுட்டே இருக்கணும்.
இருக்கிறதுக்கு வீடு இருக்கு, சாப்பிட்றதுக்கு உணவு இருக்கு. ஆனாலும் எங்கள் வீட்டுக்கார் ஒரு வீடு வாங்கி அதில் பத்திரப்பதிவு பண்ணி அதில் தான் நாங்கள் போய் உட்காந்து சாப்பிடணும், பெட்ரூம் மாஸ் லைட்டே வேணும்னு கேட்குறீங்கல்ல.
ம்.
அவங்க பிள்ளைகளை அது சோம்பேறிங்களாக்கும்ல. 10 வீடை நீங்கள் வாங்கி வச்சிருக்கீங்கன்னா நான் ஏன் சம்பாதிக்கணும், அப்பா தான் வீடு வாங்கி வச்சிருக்காரு, அப்பா தான் வந்து எல்லாமே சம்பாரிச்சு வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு சோம்பேறித்தனத்தை உருவாக்காதா?
ஆமா.
கண்டென்ட் லைஃப் வேணும் சார். நம்ம என்ன சம்பாதிக்கிறோமோ அதை வச்சு நமக்கு கடவுள் புண்ணியத்தில் ஓரளவுக்கு நம்மளோட நீட்ஸ் மேட்ச் பண்ண முடியுது. ஸோ கொஞ்சம் கடன் இருக்கு, இல்லைன்னு சொல்ல, அது கடன் நம்ம போகிற இடத்துல அடைச்சிடலாம். ஸோ அதுக்கான கான்ஃபிடன்ஸ் இருக்குது, ஸோ ஸ்ட்ரென்த் இருக்குது. எனக்கு அவங்க சப்போர்ட்டும் பண்ணுறாங்க. வீட்லேருந்தே ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. சார் நல்லா தான் போயிட்டு இருக்கு. கொஞ்சம் கண்டென்ட் லைஃப் வாழ்வோமே அப்படின்றத என்னோட பெர்ஸ்பெக்டிவ், வேறு எதுவும் இல்லை சார்.